பத்து ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கான ஒரு கணிப்பு தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் நான் வந்து பார்த்திங்கன்னா மெயினாக பி போர்டில் தான் ரெண்டு வரும்னு சொல்லி ரெண்டு வந்து ஆல் போர்டாகவே கொடுத்துருந்தேன். ரெண்டு மட்டும் பாஸ் ஆயிருந்துச்சு. ஆனால் மெயினாக ஜீரோ ஏழு வந்திருக்க வேண்டிய நம்பர் ஜீரோ ஏழு ஸ்ட்ராங்காக இருந்ததுனால கொடுத்துருந்தேன். பட் இந்த பி போர்டை காமனாக வச்சுக்கிட்டு பவர் வைக்கக்குள்ளே ஏற்கனவே ஸோ அவங்க வந்து பார்த்திங்கன்னா பி போர்டில் நம்பர் நிறுத்தினாலே அந்த கான்செப்டில் தான் வர மாதிரி இருந்துச்சு. ஏன்னா பி போர்டில் நம்பர் நிறுத்தக்குள்ளே மேலே இருக்கிற எண்பது வந்து பார்த்திங்கன்னா ஏசிக்கு வரணும், ஏசிக்கு எண்பது வரணும். கரெக்டாக அடுத்த நாள் ஏசிக்கு வந்துருந்துச்சு. அதே பி போர்டுக்கு பவர் வச்சதுக்கு ஏசிக்கு சைபர் ஏழு வந்திருக்கணும் இன்றைக்கி. ஆனால் ஆல்ரெடி சைபர் வச்சதுனால ஏ போர்டு பவர், அதாவது இந்த ஒன்றுக்கு ஆறு பவர் வைக்கக்குள்ளேயே ஜீரோ ஆறு வந்ததுனால அந்த ஏழாம் நம்பர் மட்டும் இன்றைக்கி எடுத்துகிட்டு வந்திருந்தோம். ஸோ இதெல்லாம் மிஸ் ஆயிடுச்சு இன்றைக்கி பொறுத்த வரைக்கும். சரி, இப்போ நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஸ்ட்ராங்காகவே ஏபிபிசிஎஸ்சிக்கும் நாளைக்கு த்ரீ டிஜிட்டுக்கும் ஸ்ட்ரா ஸ்ட்ராங்காகவே வருது. அது என்ன பேட்டர்ன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ போன மாதத்தில் எந்த நம்பர் நிறுத்தி கொண்டு வரானோ, உதாரணத்துக்கு இங்கே வந்து பார்த்திங்கன்னா சிங்கிள் நம்பர் நிறுத்தினாலும் சரி, அதாவது நாலாம் நம்பர் நிறுத்தினா இப்போ பார்த்தீங்கன்னா தொடர்ந்து ரெண்டு நாளாக நாலாம் நம்பர் நிறுத்தி வந்திருப்பான். ஸோ இந்த நாலாம் நம்பர் எங்கே ஸ்டார்ட் பண்ணுறானோ அதுக்கு நேர் அந்த மூணு ரிசல்ட்டு இப்போ வந்து பார்த்திங்கன்னா உதாரணத்துக்கு இப்போ நாலாம் நம்பர் நிறுத்தியிருப்பான். நாலாம் நம்பர் நிறுத்தி டபுள் வைக்கணும். ஆனால் ஆல்ரெடி நாற்பத்தி நாலு இருந்ததுனால ஒரு நம்பர் பவர் வச்சு தொண்ணூற்றி நாலு. அதுக்கு அடுத்த நாளும் நாலாம் நம்பர் நிறுத்தியிருப்பான். நாலாம் நம்பர் பவர்லேயோ அல்லது ஸ்ட்ரெயிட்டாக வச்சு நாற்பத்தி நாலு தொண்ணூத்தொம்பது மெயினாக எடுத்துகிட்டு வரணும். இதை வந்து டபுள்ஸ் வந்து அடுத்த நாள் வரணும். ஸோ டபுள்ஸை விட பவர் வச்சு தான் எடுத்துகிட்டு வந்திருப்பான் ரெண்டு நாளுமே. இங்கே கூட பார்த்திங்கன்னா ஐம்பத்தி ஏழு நிறுத்தி எடுத்துகிட்டு வந்திருப்பான். ஸோ ஐம்பத்தி ஏழு நிறுத்தியிருப்பான். ஐம்பத்தி ஏழு நிறுத்தினா ரெண்டையும் ப்ளஸ் பண்ணி மொதல் நாள் டபுள்ஸ் ஏதோ ஒரு நம்பர் டபுள்ஸ் வரணும். ஃபஸ்ட் நாள் பவரில் எடுத்துகிட்டு வந்துட்டான் திருப்பி, அதாவது ஐம்பத்தி ஏழுக்கு ஃபுல் பவர் ஜீரோ ரெண்டு ஜீரோ ரெண்டு வச்சுட்டு மறுபடியும் ஸ்ட்ரெயிட் நம்பர் அப்படியே டபுள்ஸாக எடுத்துகிட்டு வந்திருப்பான் திருப்பி. அதுக்கு அடுத்தது கூட இந்த ஐம்பத்தி மூணு கூட இப்படி தான் எடுத்துகிட்டு வந்திருந்தான். ஏசி ஐம்பத்தி மூணு, பிசி ஐம்பத்தி மூணு, இந்த ரெண்டு நாளையில் ஏதோ ஒரு இடத்த அதே ஐம்பத்தி மூணை மாற்றி எடுத்துகிட்டு வரணும். ஸோ ரெண்டாவது நாள் அந்த ஐம்பத்தி மூணு எடுத்துகிட்டு வந்திருந்தான் ஏசிக்கு. ஸோ இந்த மெத்தட் தான் நாளைக்கு வந்து நாற்பத்தி நாலு வந்து பார்த்திங்கன்னா ஏசியில் நிறுத்தியிருக்கிறான். ஓகேங்களா, நாற்பத்தி நாலு நிறுத்தியிருக்கிறான். இதே நம்பரை மறுபடியும் பவர் வச்சு எடுத்துகிட்டு வரதுக்கான சான்ஸ் அதிகமாகவே இருக்குது. நாளைக்கு மெயினாக அதுவும் டபுள்ஸ் வரதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஏன்னா ஆல்ரெடி டபுள்ஸ் தொண்ணூத்தொம்பது வர வேண்டிய நம்பர் தான் தொண்ணூத்தொம்பது நாற்பத்தி நாலாக வரணும். வீக்லி சார்ட்லேயும் பெண்டிங்கில் இருக்குது. அதனால் நாளைக்கு எடுத்துகிட்டு வரதுக்கான சான்ஸ் இருக்குது.
உதாரணத்துக்கு இங்கே வந்து பார்த்திங்கன்னா தொண்ணூற்றி ஒம்பது, தொண்ணூற்றி ஒம்போதுக்கு ஃபுல் பவர் நாற்பத்தி நாலு, ஒரு ஸ்டெப் மறுபடியும் நாற்பத்தி நாலு தொண்ணூற்றொம்பது வரணும். இதை வந்து பவர் வச்சு எடுத்துகிட்டு வரணும். ஸோ உதாரணத்துக்கு இப்போ ஒரு ரெண்டு நம்பர் எடுக்கிறான்னு வச்சுக்கோங்களேன். அந்த ரெண்டு நம்பரை எடுக்கக்கூடிய மூணு நம்பருமே எடுத்து திருப்பி கொண்டு வரணும். தான் கான்செப்ட். இங்கே உதாரணத்துக்கு தொண்ணூத்தஞ்சு தொண்ணூத்தஞ்சு வெளி நம்பரில் தொண்ணூத்தஞ்சுன்னு எடுத்துகிட்டு வந்துட்டான். அப்போ இந்த உள் நம்பர்லேருந்து வந்துட்டாலே தொண்ணூத்தஞ்சு இங்கே தொண்ணூத்தஞ்சுனா அந்த தொண்ணூத்தஞ்சை மறுபடியும் இங்கே ரிப்பீட் எடுத்துகிட்டு வரக்குள்ள இந்த மூணு நம்பரையுமே எடு எடுத்துகிட்டு வரணும். அதை தான் ஸ்ட்ரெயிட்டாக தொள்ளாயிரத்து ஐம்பத்தி நாலுன்னு எடுத்துகிட்டு வந்திருந்தான். ஸோ இங்கே கூட பார்த்தீங்கன்னா அம் எண்பத்தி எட்டு, ஸோ எண்பத்தி எட்டு, இந்த எண்பத்தெட்டு வெளியில் வந்துருச்சுன்னா அந்த எண்பத்தெட்டை வெளியில் ஸ்ட்ரெயிட்டாகவே எடுத்துகிட்டு வரணும். எடுக்கக்குள்ளே இந்த நம்பரை எடுத்து இங்கே ஸ்ட்ரெயிட்டாக வைக்கணும். அதுக்கு பதிலாக என்ன பண்ணியிருப்பான், இந்த எட்நூற்றி எண்பத்தி ரெண்டையே எடுத்து மறுபடியும் இங்கே எடுத்துகிட்டு வந்துட்டான். சேம் இதே கான்செப்ட் தான் நாளைக்கு பொறுத்த வரைக்கும். ஸோ இங்கே பாருங்கள், நானூற்றி ஒம்பது பாக்ஸில் உள் நம்பர்லேயே தொள்ளாயிரத்தி நாற்பதுன்னு திருப்பியிருப்போம். அதே சேம் கான்செப்ட் தான் இந்த ஆறுநூற்றி நாற்பத்தொம்போதை நாளைக்கு வந்து ஒரு சிங்கிள் சார்ட் நம்பரை எடுத்துகிட்டு வர வாய்ப்பு இருக்குது. இதை வந்து பாக்ஸ்லேயும் வைக்கலாம். இது ஒரு கான்செப்ட்டு. அதே மாதிரி இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா வந்ததுக்கு ஒரே ஒரு காரணம் நம்பர் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஜீரோ அறுபத்தி மூணு சி போர்டில் எங்கே பவரில் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா சி போர்டில் ஐநூற்றி பதினெட்டுக்கு ஃபுல் பவர், ஐநூற்றி பதினெட்டுன்னு கணக்கு வச்சுக்கிட்டிங்கன்னா ஜீரோ அறுபத்தி மூணு அதை வந்து இங்கே பவரில் எடுத்துகிட்டு வந்ததுனால இதே பக்கத்து போர்டில் வந்து பார்த்திங்கன்னா நானூற்றி இருபத்தி ரெண்டு இதை தான் ஏசியில் பவர் வச்சு தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழுன்னு எடுத்துகிட்டு வந்துட்டான். இப்போ அதே சேம் கான்செப்ட்டு இங்கே சி போர்டில் தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழுன்னு சி போர்டில் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஸோ போன ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு சி போர்டு நம்பர் எடுத்துகிட்டு வந்து தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழுன்னு இங்கே எடுத்துகிட்டு வந்துட்டான். அப்போ உள் நம்பரை பொறுத்த வரைக்கும் சி போர்டுன்னு எடுத்துக்கிட்டால் இங்கே இருக்குது ஆறுநூற்றி தொண்ணூற்றி நாலு. இந்த ஆறுநூற்றி தொண்ணூற்றி நாலை நாளைக்கு வந்து பவர் வச்சு எடுத்துகிட்டு வர சான்ஸ் இருக்குது. இது ஒரு பேட்டர்ன். இப்போ வீக்லி சார்ட்டில் பார்த்தீங்கன்னாலும் வீக்லி சார்ட்டில் இப்போ சி போர்டு நம்பர் ரெண்டு நம்பர் வந்திருக்கும். ஐநூற்றி தொண்ணூற்றி ஏழு ஐநூற்றி ஏழு ஏசி நம்பர் செட் ஆயிடுச்சு. இந்த கடைசியில் உள்ள நம்பர் ஏ ஏசி நம்பரோ அல்லது த்ரீ டிஜிட்டோ ஐநூற்றி நாற்பது நாலு போன வாரம் கொடுத்துருந்தேன், வரல. இதுக்கு வரதுக்கு இன்னொரு ரீசன் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆறுநூற்றி தொண்ணூற்றொம்போது ஏ போர்டு பவர் வச்சிட்டான். இப்போ இந்த தொண்ணூற்றி ஒம்பது அடுத்தது பிசிக்கு வந்திருக்கணும். அடுத்த வாரம் வரலைன்னா ஒரு வாரம் தள்ளி வரணும். இப்போ ரெண்டு வாரம் தள்ளி நாளைக்கு அந்த தொண்ணூற்றொம்போது எடுத்துகிட்டு வந்தால் ஒன்று ஃபுல் பவர் எடுக்கணும் அல்லது ஸ்ட்ரெயிட்டாக எடுக்கணும். இதுக்கு இன்னொரு காரணம் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி நாலு சரி பதினாலு பதினாலு கரெக்டாக ஒரு அஞ்சு ரிசல்ட் தள்ளி பதினாலுன்னு வந்திருக்கும். அஞ்சு ரிசல்ட் தள்ளி மறுபடியும் அஞ்சு ரிசல்ட் தள்ளி பதினாலு, ரெண்டு பதினாலையும் ப்ளஸ் பண்ணி நூற்றி பதினாலு நூற்றி நாற்பத்தி நாலுன்னு வரணும். ஸோ வந்திருக்கு. இந்த நம்பரு இங்கே வந்திருக்கணும். அஞ்சு வாரம் தள்ளி கேப் விட்டு வந்திருக்கணும். ரெண்டையும் ப்ளஸ் பண்ணி எடுத்துகிட்டு வரணும். அட்வான்ஸாக ஒரு வாரம் முன்னாடியே இந்த நம்பரை எடுத்துகிட்டு வந்திருப்பான். ஸோ சேம் பேட்டர்ன் அதே தான். தொண்ணூற்றி நாலு நாற்பத்தொம்போதுன்னு இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். கரெக்டாக மூணு வாரம் தள்ளி தொண்ணூத்தொம்பது வந்திருக்கும். மறுபடியும் மூணு வாரம் தள்ளி நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாள் முன்னாடியே அந்த தொண்ணூத்தொம்பது வந்திருக்கணும். பட் நாளைக்கு வந்து அந்த தொண்ணூற்றி ஒம்பது வரணும். ஸோ மூணு மூணு வாரம் தள்ளி அந்த தொண்ணூத்தொம்பது தொண்ணூற்றி நாலு பேஸ் பண்ணி நாளைக்கு எடுத்துகிட்டு வரணும். அதை விட இந்த சி போர்டு நம்பரை காமனாக வச்சுக்கிட்டு இப்போ ஏ போர்டில் இப்போ ஒரு நம்பரை சி போர்டு ஏழு, ஏழுக்கு ஒரு நம்பர் ப்ளஸ் பண்ணி எண்பத்தி எட்டு. ஸோ இதே மெத்தடில் இப்போ ஏ ஏபியில் என்ன பண்ணியிருப்போம்னு பார்த்தீங்கன்னா அதே தான். ஏபி நம்பர் ஏழுக்கு ஒரு நம்பர் ப்ளஸ் பண்ணி எண்பத்தி எட்டுனா இந்த எண்பத்தி எட்டுக்கு ஒரு நம்பர் ப்ளஸ் பண்ணி தொண்ணூத்தொம்பது வரணும். அதே சேம் பேட்டர்னில் வெளியில் ரெண்டு நம்பர் டபுள்ஸ் வச்சு ப்ளஸ் பண்ணி டபுள்ஸ் வச்சதுனால நாளைக்குமே இந்த எண்பத்தி எட்டுக்கு ஒரு தொண்ணூற்றி ஒம்பது நாளைக்கு வரத்துக்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. அப்போ தொண்ணூற்றி ஒன்பது வந்தால் தொண்ணூத்தொம்பதோ நாற்பத்தி நாலோ வரணும். ஓகேங்களா? அப்படி வந்தால் போன வாரம் பெண்டிங்கில் இருக்கிற நம்பர் ஐநூற்றி தொண்ணூற்றி ஏழு ஐநூற்றி ஏழுன்னு வச்சுக்கிட்டோம். ஸோ அடுத்த வாரமே இங்கே என்ன பண்ணியிருப்பான்னு பார்த்தீங்கன்னா இந்த எழுநூற்றி நாற்பத்தஞ்சு எழுநூற்றி நாற்பத்தஞ்சுன்னு ஸ்ட்ரெயிட்டாக வந்ததுனால இந்த எண்டில் இருக்கிற நம்பர் இரநூத்தி அறுபத்தி நாலு நான் ஸ்ட்ரெயிட்டாக கொடுத்துருந்தேன். பட் அதை தான் ஃபுல் பவரில் வந்து போயிடுச்சு. எழுநூற்றி பத்தொம்போது இரநூத்தி அறுபத்தி நாலுக்கு full power.
A to Z அப்படிங்கிற ஒரு சார்ட் ஆப் தான் பார்க்க போகிறோம். ப்ளே ஸ்டோரில் போய்ட்டு இப்படி போட்டு சர்ச் பண்ணிங்கன்னா வரும். ஸோ ஃபஸ்ட் எடுத்த உடனே வரும். இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. நான் ஆல்ரெடி இன்ஸ்டால் பண்ணிட்டேன். ஓப்பன் பண்ணிங்கன்னா அப்படி தான் வரும். Result, chart, prediction, A B C board எல்லாமே தனித்தனியாக வந்துடும். வின்னிங் ப்ரூஃபு எல்லாமே ஃபஸ்ட்டு சார்ட்டு பார்த்துருவோம். உள்ள சார்ட்டு வந்து பார்த்திங்கன்னா உடனே உடனே அப்டேட் பண்ணிடுவாங்க. ஸோ அதில் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஸோ அதெல்லாம் வின்னிங் ப்ரூஃப் அவங்க வந்து இதிலே வந்து கெஸ்ஸிங் கொடுப்பாங்க. அதெல்லாம் வின்னிங் ப்ரூஃபு நீங்கள் வேணால் ட்ரை பண்ணிக்கலாம். வேணுங்கிறீங்க இன்ஸ்டால் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க.
எழுநூற்றி பத்தொம்போது சேம் அதே பேட்டர்ன் தான். ரெண்டு நம்பர் எடுத்தாலுமே ஒரு சில டைம் மூணு நம்பருமே எடுப்போம். ஐநூற்றி ஏழுக்கு சாரி ஐநூற்றி தொண்ணூற்றி ஏழுக்கு ஐநூற்றி ஏழுனா ஒரு வாரம் தள்ளி மறுபடியும் இதை வந்து டேரக்ஷன் மாற்றிக்கிட்டோமா ஐநூற்றி நாற்பத்தி நாலு. நாளைக்கு ஐநூற்றி நாற்பத்தி நாலு ஃபுல் பவர் ஜீரோ தொண்ணூத்தொம்போது இந்த மாதிரி எடுக்கணும்.
நம்ம ஏபிபிசி ஏசிக்கு வந்து பார்த்திங்கன்னா தொண்ணூத்தொம்பது, தொண்ணூற்றி நாலு, நாற்பத்தொம்போது, நாற்பத்தி நாலு இதை பேஸ் பண்ணி தான் வரணும். ஸோ போன வாரத்துலேயே இந்த மூணு மூணு வாரம் தள்ளி சொன்னோம் பார்த்தீங்களா, அது வந்து அட்வான்ஸாக ஒரு சில டைம் வைப்போம். நாளைக்கு தான் அந்த நம்பரை கரெக்டாக எடுத்துகிட்டு வந்து ஃபிக்ஸ் பண்ணி கொண்டு வரணும். ஒன்பது நாலு பேஸ் பண்ணி தான் நாளைக்கு ரிசல்ட் அதிகபட்சம் வர வாய்ப்பு இருக்குது. த்ரீ டிஜிட்டில் ஜீரோ தொண்ணூத்தொம்போது, ஐநூற்றி நாற்பத்தி நாலு, தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்போது, அறுநூற்றி தொண்ணூற்றி நாலு, அறுநூற்றி நாற்பத்தொம்போது. அறுநூற்றி தொண்ணூற்றி நாலு பாக்ஸாக கூட ட்ரை பண்ணி பாருங்கள், வரத்துக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. இதே மாதிரி இயர்லி சார்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா இரநூத்தி இருபத்தொன்று, நூற்றி எழுபதும் ஒரு பேட்டர்னில் வருது. அதனால் அந்த ரெண்டு நம்பர் கொடுத்து ரெண்டு வாட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஏழு நம்பர். ஆல் போர்டுக்கு ஒன்பதாம் நம்பர் வர வாய்ப்பு இருக்குது. இது உங்கள் கணிப்பில் ஒத்து வந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க. நன்றி, வணக்கம்.